ஒருவேளை அந்த மனைவிங்கிறவள் குணம் இல்லாதவளா இருந்துட்டா அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, ஒரு நரகம் மாதிரி தானே இருக்கும். அது எப்படி இருக்குமா? அவ்வில் புலி கிடந்த தூராய் விடும். புலி எப்பயுமே கர்ஜிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு குகை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த வீடு ஆயிடுமா. மனைவி அப்படிங்கிறவள் சரியானபடி இல்லை, சரியான குணத்தோட இல்லை அப்படின்னா அந்த வீடு புலி இருக்கிற குகை மாதிரி இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கிறவனும் நிம்மதியாக இருக்க முடியாது, வெளியிலேருந்து யாராவது உறவினர்களோ தெரிஞ்சவாளோ கூட போக முடியும். புலி இருக்கிற குகைக்கு யாராவது போவாளோ? அந்த மாதிரி ஆயிடும். ஐயா, அவளை அவள்கிட்ட போய் யார் பேசுவா அப்படின்னு ஆயிடுமா. அவ சரியான ராட்சசி அப்படின்னு சொல்லிடுவாளாம். அப்போ அந்த ராட்சசி அப்படின்னாலே என்ன அர்த்தம்? குணம் சரியில்லைன்னு அர்த்தம். நல்ல குணம்.